தாக்குபவர்கள் தாக்கி தாக்கி தங்களுடைய வலிமையை இழக்கட்டும். நாம் வலிமை ஏற்படுத்த நமக்கான கட்டமைப்பை, நமக்கான பயிற்சியை தலைவருடைய வழியில் நாம் இன்று உருவாக்கி கொண்டிருக்கிறோம். தோழர்களே, இன்றைக்கு இப்பொழுது தலைவர் அவர்கள் அந்த பிரசன்டேஷன் இருக்கும், உங்க முன்னாடி ஸ்கிரீன்ல இருக்கும். தலைவர்கள் அவர்கள் வந்து ஒரு டேட்டாவை, ஒரு தரவுகள் அடங்கிய ஒரு புத்தகத்தை கொடுப்பாங்க. அதோடு சேர்ந்து ஒரு பென்டிரைவை கொடுப்பாரு, மாவட்ட செயலர்களை கொடுப்பாங்க. இதோடைய தொடர்ச்சியா மாவட்ட செயலாளர்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் தனக்கான பயிற்சி, தனக்கான வாக்குச்சாவடி முகவர்களுக்கு பயிற்சி எப்படி கொடுக்கணும், அதோடைய தரவுகள் என்ன, 2016 2021 தேர்தல் பார்த்தீங்கன்னா ரொம்ப குரூஷியலான எலெக்ஷன். 2026 அப்படி ஒரு மிகப்பெரிய நம்ம வெற்றியை உருவாக்கணும்னா பூத் வைஸ் எந்தெந்த தொகுதியில எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து 234 தொகுதிக்கும் அந்த தரவுகளை தலைவருடைய வழிகாட்டுதல் உருவாக்கி இன்றைக்கு மாவட்ட செயலாளருக்கு வந்து நம்ம கொடுக்க போறோம். அதுல ஒவ்வொரு, நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு ஒட்டப்பிடாரம் அப்படின்னா இவ்வளவு பூத் இருக்குன்னா ஒவ்வொரு பூத்துல தகவல் வந்து ஆல்ரெடி எலெக்ஷன் கமிஷன்லயே வந்து ரிசல்ட்ஸ்ல இருக்கும். ஒரு பூத்துல ஒரு தொகுதி டிஎம்கே 300 ஓட்டு வாங்கியிருப்பாங்க, அடுத்தவங்க ஏடிஎம்கே 250 ஓட்டு வாங்கியிருப்பாங்க. அப்ப இந்த புத்தகத்தின் அடிப்படையில் தோழர்களே கொஞ்சம் அமைதியா, எனக்காக, நமக்காக. ஸோ அந்த புத்தகத்தின் அடிப்படையில் எவ்வளோ வெற்றி பெறக்கூடிய வேலைகளை நம்ம செய்யணும் அப்படிங்கிறத இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு விளக்கம்.
இந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கான முதல் கருத்தரங்கம் கொங்கு மண்டலத்தில் நாம்
ஒவ்வொரு பூத்திலும் எந்த கட்சிகள் வந்து போன தேர்தல்களில் வந்து ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இருக்கும். அதோட பென்டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டா தேர்தல் கமிஷன் வந்து பென்டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர்களுடைய லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அதோட ரீசண்டா தேர்தல் கமிஷன் வந்து வாக்காளர்களுடைய லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அதோடைய லேட்டஸ்ட் ஓட்டர்ஸோடைய பூத் வைஸ் லிஸ்ட் அந்த பென்டிரைவ்ல இருக்கு.
அதோடைய
அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு பூத்துல மினிமம் 300ல இருந்து 400 குடும்பங்கள் இருக்கும்.
லேட்டஸ்ட் ஓட்டர்ஸோடைய பூத் வைஸ் லிஸ்ட் அந்த பென்டிரைவ்ல இருக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு பூத்துல மினிமம் 300ல இருந்து 400 குடும்பங்கள் இருக்கும்.
அந்த குடும்பத்தை எப்படி நம்ம அணுகணும், பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளை வந்து மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற பொறுப்பாளர்கள் எப்படி வந்து அந்த பிரச்சனைகளை சொல்லி அவங்க குரல் கொடுக்கணும், உதவி செய்யணும்.
அந்த குடும்பத்தை எப்படி நம்ம அணுகணும், பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளை வந்து மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற பொறுப்பாளர்கள் எப்படி வந்து அந்த பிரச்சனைகளை சொல்லி அவங்க குரல் கொடுக்கணும், உதவி செய்யணும்.
அந்த பிரச்சனைகள் சட்டமன்றம் மூலியமா ஜோனல் கமாண்டுக்கு வந்து தகவல் தெரிவிச்சு அந்த பிரச்சனைகளை எப்படி போராட்டம் மூலியமாகவோ உதவி மூலமாகவோ கட்சியினுடைய உதவிகள் மூலமாக நம்ம கையாள்வது, அந்த பிரச்சனைகளை எப்படி போராட்டம் மூலியமாகவோ உதவி மூலமாகவோ கட்சியினுடைய உதவிகள் மூலமாக நம்ம கையாளுவது, ஜோனல்ல இருந்து கட்சியோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அந்த தகவலை உள்வாங்கி தலைவர்களிடம் கொண்டு சென்று எந்த விதமான கட்டமைப்புடன் போராட்ட களத்தை உருவாக்குவது, அதோடு சேர்ந்து இன்றைக்கு வழக்கறிஞர் அணியோடைய 300 பேரும் ஐடி விங்கோடைய 300 பேரும் இங்கே இருக்கிறாங்க.
அந்த பிரச்சனைகள் சட்டமன்றம் மூலியமா ஜோனல் கமாண்டுக்கு வந்து தகவல் தெரிவிச்சு ஜோனல்ல இருந்து கட்சியோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அந்த தகவலை உள்வாங்கி தலைவர்களிடம் கொண்டு சென்று எந்த விதமான கட்டமைப்புடன் போராட்ட களத்தை உருவாக்குவது, அதோடு சேர்ந்து இன்றைக்கு வழக்கறிஞர் அணியோடைய 300 பேரும் ஐடி விங்கோடைய 300 பேரும் இங்க இருக்கிறாங்க. எப்படி ஒரு கோஆர்டினேஷன் உருவாக்குறதுக்காக இந்த தரவுகளை வந்து இப்ப வந்து தலைவர் அவர்கள் கொடுப்பாரு.
எப்படி ஒரு கோஆர்டினேஷன் உருவாக்குறதுக்காக இந்த தரவுகளை வந்து இப்ப வந்து தலைவர் அவர்கள் கொடுப்பாரு.
இதற்கு பின்பு பயிற்சி பட்டறை உருவாகும். நம்ம வந்து உதவிகள் மூலம் நம்ம கையாளுவது.
பெரிய ஒரு இதற்கு பின்பு பயிற்சி பட்டறை உருவாகும்.
தலைவர்களிடம் ஜோனல்ல இருந்து கலந்துரையாடலாம்.
நம்ம வந்து பெரிய ஒரு பயிற்சி பட்டறையை நம்ம வந்து கலந்துரையாடலாம்.
அரசியல் இன்று பேசக்கூடிய சபை அல்ல, இது ஒரு கல்லூரி, இது ஒரு பயிற்சி.
அரசியல் இன்று பேசக்கூடிய சபை அல்ல, இது ஒரு கல்லூரி, இது ஒரு பயிற்சி.
அரசியலை தவிர்த்து இந்த கல்லூரியை கொடுத்த தாளாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நம்மளுடைய பயிற்சியை இன்றைக்கு உருவாக்கி தலைவர்களுடைய வழியில் 100 வருடங்களுக்கான கட்சியாக இதை நாம் உருவாக்க இன்றையிலிருந்து நாம் அடியெடுத்து வைத்து மக்கள் துணையுடன் ஒரு ஜனநாயக ஆட்சியை உருவாக்குவோம்.
அரசியலை தவிர்த்து இந்த கல்லூரியை கொடுத்த தாளாளர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நம்மளுடைய பயிற்சியை இன்றைக்கு உருவாக்கி தலைவர்களுடைய வழியில் 100 வருடங்களுக்கான கட்சியாக இதை நாம் உருவாக்க இன்றையிலிருந்து நாம் அடியெடுத்து வைத்து மக்கள் துணையுடன் ஒரு ஜனநாயக ஆட்சியை உருவாக்குவோம்.
நன்றி, வணக்கம். பிரசன்டேஷன்,
நன்றி, வணக்கம்.
அந்த பிரசன்டேஷன் காமிச்சிருங்க. பிரசன்டேஷன் எங்க? இந்த பிரசன்டேஷன், இந்த புக்கு எப்படி இருக்கு? அந்த பிரசன்டேஷன் காமிச்சிருங்க. பிரசன்டேஷன் எங்க?
இந்த புக்கு எப்படி இருக்கு?
காமிச்சிட்டு இதுதான், இது பார்த்தா அவங்களுக்கு தெரியும். வாக்குச்சாவடி வியூகம் சேலம் தெற்கு 2021ஓட ரிசல்ட்
புக்கு காமிச்சிட்டு இதுதான், இது பார்த்தா அவங்களுக்கு தெரியும்.
நெக்ஸ்ட் பேஜ்.
வாக்குச்சாவடி வியூகம் சேலம் தெற்கு 2021ஓட ரிசல்ட்.
இதுல ஃபுல் எண்ணிக்கைகள் வந்துடும். ஆண் பெண்கள் எவ்வளோ, விகிதாச்சாரம் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம்.
நெக்ஸ்ட் பேஜ்.
உங்களுடைய கைபேசிக்கே வந்து டிஜிட்டலா வந்து பூத்தோடைய ஒவ்வொரு மெம்பருக்கும் கொண்டு வந்து சேர்த்துருவோம்.
இதுல ஃபுல் எண்ணிக்கைகள் வந்துடும். ஆண் பெண்கள் எவ்வளோ, விகிதாச்சாரம் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். உங்களுடைய கைபேசிக்கே வந்து டிஜிட்டலா வந்து பூத்தோடைய ஒவ்வொரு மெம்பருக்கும் கொண்டு வந்து சேர்த்துருவோம்.
உங்களுடைய பூத்துக்கு எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கிறாங்க, எத்தனை குடும்பம் இருக்கு, அதுக்கப்புறம் போன எலெக்ஷன்ல ஒவ்வொரு பூத்துலையும் எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கு, அவங்களுடைய ஓட் பேங்க் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுடைய கைபேசிக்கு வந்து சேர்ந்துரும்.
உங்களுடைய பூத்துக்கு எவ்வளவு வாக்காளர்கள் இருக்கிறாங்க, எத்தனை குடும்பம் இருக்கு, அதுக்கப்புறம் போன எலெக்ஷன்ல ஒவ்வொரு பூத்துலையும் எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கு, அவங்களுடைய ஓட் பேங்க் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுடைய கைபேசிக்கு வந்து சேர்ந்துரும்.
இது மாதிரி தான் இருக்கும். அது முன்னாடி பேஜ் போங்க, முன்னாடி பேஜ்.
நெக்ஸ்ட். இது மாதிரி தான் இருக்கும். அது முன்னாடி பேஜ் போங்க, முன்னாடி பேஜ்.
இப்படிதான் இருக்கும். சேலம் தெற்கு 2021 வாக்குச்சாவடி எண்ணிக்கை 264.
இப்படி தான் இருக்கும். சேலம் தெற்கு 2021 வாக்குச்சாவடி எண்ணிக்கை அப்படி இருக்கிறவங்க சேலம் தெற்கு கை தூக்குங்க.
அப்ப சேலம் தெற்குல இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய தோழர்கள் சேலம் 264. அப்ப சேலம் தெற்குல இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய தோழர்கள் சேலம் தெற்குல இருந்து வந்தவங்களுக்கு உங்களுடைய கைபேசிக்கு இந்த ரிசல்ட் எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, இப்ப சேலம் அப்படி இருக்கிறவங்க சேலம் தெற்கு கை தூக்குங்க. ஓகே, இப்ப சேலம் தெற்குல இருந்து வந்தவங்களுக்கு உங்களுடைய கைபேசிக்கு இந்த ரிசல்ட் எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
ஸோ உங்க பூத்துல எந்தெந்த கட்சிகள் அந்தந்த கட்சியுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் எந்த அளவுக்கு பணி செஞ்சுட்டு இருக்காங்கிறத உங்க கண்ணு முன்னாடி பார்க்கலாம்.
ஸோ உங்க பூத்துல எந்தெந்த கட்சிகள் அந்தந்த கட்சியுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் எந்த அளவுக்கு பணி செஞ்சுட்டு இருக்காங்கிறத உங்க கண்ணு முன்னாடி பார்க்கலாம்.
அவங்கெல்லாம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம இன்றையிலிருந்தே வேலை செய்ய ஆரம்பிக்கணும்.
அவங்கெல்லாம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க.
அதுக்கான பயிற்சி பட்டறைகள், மாவட்ட செயலருக்கான பயிற்சி பட்டறைகளை வந்து தலைவர் வந்து உடனே தொடங்க சொல்லியிருக்கிறாரு.
நம்ம இன்றையிலிருந்தே வேலை செய்ய ஆரம்பிக்கணும்.
ஸோ இதை வந்து கைபேசி மூலம் உங்களை இணைக்கக்கூடிய நாள் தான் இன்னைக்கு.
அதுக்கான பயிற்சி பட்டறைகள், மாவட்ட செயலருக்கான பயிற்சி பட்டறைகளை வந்து தலைவர் வந்து உடனே தொடங்க சொல்லியிருக்கிறாரு.
உங்களோட நம்பர்ஸ் எல்லாமே இன்னைக்கு எல்லாம் வாங்கிட்டோம்.
ஸோ இதை வந்து கைபேசி மூலம் உங்களை இணைக்கக்கூடிய நாள் தான் இன்னைக்கு.
ஸோ அந்த 264 பூத்தில் ஃபர்ஸ்ட் பூத் போங்க.
உங்களோட நம்பர்ஸ் எல்லாமே இன்னைக்கு எல்லாம் வாங்கிட்டோம்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
ஸோ அந்த 264 பூத்தில் ஃபர்ஸ்ட் பூத் போங்க.
இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட்
அதுல வந்து ஃபர்ஸ்ட் பூத் பாத்தீங்கன்னா வாக்காளர் எண்ணிக்கை
இதுல பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
அதுல டிஎம்கே வாங்கியிருக்காங்க.
அதுல வந்து ஃபர்ஸ்ட் பூத் பாத்தீங்கன்னா வாக்காளர் எண்ணிக்கை 781, அதுல டிஎம்கே எவ்வளவு வாங்கியிருக்காங்க, ஏடிஎம்கே எவ்வளவு வாங்கியிருக்காங்க, ரெண்டு பேத்துக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம்.
வாக்கு சதவீதம். 280 டிஎம்கே
இதை 2026ல
அந்த பூத்துல இருக்கவங்க. இதுதான் நம்மளுடைய குறிக்கோள்.
280 டிஎம்கேனா நம்ம 350 மாத்தி காமிக்கணும் அந்த பூத்துல இருக்கவங்க. இதுதான் நம்மளுடைய குறிக்கோள்.
அவருடைய உழைப்பை
தோழரே, தோழர்களே, நம்மளுடைய தலைவர் அவருடைய உழைப்பை தன்னுடைய வேர்வை மூலம் சிந்தி மிகப்பெரிய பிரச்சாரத்தை வச்சுக்கோங்க.
பிரச்சாரத்தை ஆனால் ஒவ்வொரு உங்கள் உருவாக்கிடுவார்.
ஆனால் ஒவ்வொரு பூத்தோடைய வெற்றியும் உங்கள் கையில் இருக்கிறது. அதை மனசுல வச்சுக்கோங்க.
வாங்கியிருக்காங்கன்னா
சொன்ன மாதிரி இந்த தொகுதியில 200 ஓட்டு டிஎம்கே வாங்கியிருக்காங்கன்னா நம்மளுடைய உழைப்பு அந்த பூத்ல இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு ஆளுக்கு தான் வாய்ப்பு வர முடிஞ்சு.
அந்த பூத் இன்னைக்கு ஒரு ஆளுக்கு இதோடைய ஹாலோட
ஏன்னா கிட்டத்தட்ட இதோடைய ஹாலோட கெப்பாசிட்டி 10,000 பேரு.
350
அப்படி இருக்கும் பொழுது அந்த பூத்ல எப்படி நம்ம டார்கெட் வச்சு 350 பேரை நம்ம வந்து மக்கள் கிட்ட நம்ம நம்பிக்கை ஏற்படுத்தணும்.
நம்ம கட்சியுடைய தலைவருடைய
நம்ம கட்சியுடைய தலைவருடைய வார்த்தைகள், குறிக்கோள்கள், கொள்கைகள், கட்டமைப்பு, எதிர்காலத்துல வந்தா என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற தரவுகள் எல்லாம் உங்களை நோக்கி வரும் பொழுது நீங்கள் ஒரு பிரச்சாரகராக மாற வேண்டும்.
அப்படிங்கிற நீங்கள் ஒரு அந்த மக்களுடைய பிரச்சனை மக்களிடம் செல்லுங்கள்.
அந்த உங்களுடைய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ் நீங்க போய் மக்களுடைய பிரச்சனை அண்ணா சொன்ன மாதிரி மக்களிடம் செல்லுங்கள். மக்களுடைய பிரச்சனைகளை நீங்க வந்து எடுத்துரைக்கணும்.
2016
அப்படி ஒவ்வொரு பூத்தையும் உங்களுக்கு வந்து 234 தொகுதிக்கும் 2016 2021ல
வேலை எது எது உங்களோட
வந்து நம்ம கடுமையா வேலை செய்யக்கூடிய பூத்துகள் என்பதை நாம் ஐடென்டிஃபை பண்ணி உங்களோட தரவுகள் கொடுத்து, தரவுகள் கொடுப்பதோடு அல்ல, நீங்க என்ன வேலை செஞ்சிட்டு இருக்கீங்கிற அப்டேட்ஸும் நாம் உருவாக்கிய டேஷ்போர்ட், நம்ம உருவாக்கிக்கூடிய மொபைலோடைய அப்ளிகேஷன்ஸ் மூலியமா உள்வாங்கி நம்ம வந்து அதை உருவாக்குவோம்.
இருக்கிறது.
நெக்ஸ்ட் அது பென்டிரைவ் போயிடலாம்.
சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கிய
இதுதான் பென்டிரைவ் உங்களுக்கு இருக்கிறது.
பேர்வை தொகுதிக்குரிய வாக்குச்சாவடிகளின்
சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கிய 90 சேலம் தெற்கு சட்டமன்ற பேரவை தொகுதிக்குரிய வாக்குச்சாவடிகளின் பட்டியல். உங்களுக்கு லேட்டஸ்ட் தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட வாக்காளர்களுடைய எண்ணிக்கைகள் உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துருவோம்.
வாக்காளர்களை வைத்துக் கொண்டு மக்களுடைய
இந்த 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 வாக்காளர்களை வைத்துக் கொண்டு நாம் எப்பொழுது பரப்புரையில் மக்களுடைய பிரச்சனைகளை இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே நம்ம வந்து எந்த மாதிரி பணி செய்கிறதுக்கான டாக்குமெண்ட்ஸும் இன்னைக்கு வந்து கொடுத்த பிறகு மாவட்ட செயலாளர்கள் மூலயமா பல்வேறு கிளினிக்குகள் நடக்கும்.
செயலாளர்கள் மூலமா
ஸோ இது வந்து இப்ப வந்து தலைவர் வந்து கையில கொடுத்த பிறகு அடுத்தடுத்த 4 ஜோனுக்கான தரவுகளும் அந்தந்த மாவட்ட செயலர்கிட்ட வந்து கொடுக்கப்படும்.
அந்தந்த மேற்பட்ட நோக்கி
கோயம்புத்தூர் ஆரம்பிச்சு தமிழகம் முழுவதும் 69,000க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி முகவர்களை நோக்கி நாம் தலைவர் வருகிறார்.
மணி நேரமும் எப்பொழுதும்
நாம் உறுதியேற்போம். கடுமையாக 24 மணி நேரமும் எப்பொழுதும் கடுமையாக உழைக்க ஒரு உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.
பல்வேறு தகவல்களை சேகரம் செய்து ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு உதவுவதற்காக அதை ஒரு புத்தகமாக உருவாக்கி இந்த பூத் கமிட்டி புத்தகங்களை அந்த எலக்ட்ரானிக் டேட்டா கொண்ட அந்த பென்டிரைவையும் நம்முடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் வெற்றி தலைவர் அவர்களினுடைய திருக்கரங்களில் அதை தருகிறார்.
பல்வேறு தகவல்களை சேகரம் செய்து ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு உதவுவதற்காக அதை ஒரு புத்தகமாக உருவாக்கி இந்த பூத் கமிட்டி புத்தகங்களை அந்த எலக்ட்ரானிக் டேட்டா கொண்ட அந்த பென்டிரைவையும் நம்முடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் வெற்றி தலைவர் அவர்களினுடைய திருக்கரங்களில் அதை தருகிறார்.
தலைவர் அதை பெற்று நமது மாவட்ட செயலாளர்கள் கைகளில் தர இருக்கிறார். புத்தகங்களை கொண்டு வாங்க.
தலைவர் அதை பெற்று நமது மாவட்ட செயலாளர்கள் கைகளில் தர இருக்கிறார்.
முதலில்
புத்தகங்களை கொண்டு வாங்க.
சேலம் மத்திய மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு ஏ பார்த்திபன்.
முதலில்
சேலம் மத்திய மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு ஏ பார்த்திபன் அவர் தொகுதிக்குட்பட்ட 3 தொகுதிகளுக்கான அந்த டேட்டா அதில் இருக்கிறது.
அவர் தொகுதிக்குட்பட்ட 3 தொகுதிகளுக்கான அந்த டேட்டா அதில் இருக்கிறது.
சேலத்து சிங்கமே வெற்றியை வெற்றி தலைவருக்கு கொண்டு வா.
சேலத்து சிங்கமே வெற்றியை வெற்றி தலைவருக்கு கொண்டு வா.
ஈரோடு மாநகர் மாவட்ட செயலாளர் திரு எம் பாலாஜி அவர் தொகுதிக்குட்பட்ட 3 தொகுதிகளுக்கான பூத் கமிட்டி புத்தகம் வெற்றி உறுதி, வெற்றி உறுதி. நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஜே ஜே செந்தில்நாதன் வாக்குச்சாவடி அல்ல வெற்றி சாவடியாக மாற்றப் போகிறார். நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் திரு என் சதீஷ்குமார் புதிய வரலாறு அங்கிருந்து தொடங்க போகிறது. அவரை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு எம் வெங்கடேஷ் அவர்களுக்கு அந்த ஈரோட்டு வாக்குச்சாவடி தமிழ் அரசியலுக்கு ஒரு தமிழ் ரோடு போட போகிறது, புது ரோடு போட போகிறது. சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு என் வெங்கடேசன் அவர்களுக்கு பூத் கமிட்டி புத்தகத்தை வழங்குவதில் பெருமை அடைகிறோம். அந்த பென்டிரைவையும் பூத் கமிட்டி புத்தகத்தையும் சேலம் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு ஆர் எஸ் மணிகண்டன் அவர்களுக்கு வெற்றி தலைவர் வழங்குகிறார். வாழ்த்துக்கள். அவரை தொடர்ந்து சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் திரு கே செல்வம் அவர்களுக்கு வாக்குச்சாவடி முகவர்களுக்கான அற்புதமான தகவல்கள் அடங்கிய அந்த புத்தகத்தை ஒப்படைக்கிறார் வெற்றி தலைவர். அவரை தொடர்ந்து சேலம் வடமேற்கு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு கே செந்தில்குமார்.
அவரை தொடர்ந்து ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் திரு ஏ பிரதீப் குமார். நன்றி. அமரலாம். அந்தந்த மாவட்ட செயலாளர்களுக்கு அவர்களுக்குள்ள வரக்கூடிய அந்த 3 தொகுதி 2 தொகுதிகளுக்கு தேவைப்படுகிற அந்த தேர்தல் வாக்குச்சாவடிக்கு தேவைப்படுகிற அத்தனை விவரங்களும் ஒரு பெரும் ஆராய்ச்சி செய்து சேகரம் செய்து அதில் தந்திருக்கிறோம். இனி வருங்காலம் நாளைய தீர்ப்பு உங்களில் இருந்துதான் வரப்போகிறது. இது உறுதி, உறுதி, உறுதி. இந்த ஒரு நொடிக்காக தான் தொலைக்காட்சியில் பல அரசியல் தலைவர்கள் காத்திருக்கிறார்கள். கொங்கு மண்டலம் என்று சொன்னால் குளிரூட்டும் மலைகள் ஒரு பக்கம், அடர்த்தியான 1000 ஆண்டுகளை தாண்டக்கூடிய தமிழ் பாரம்பரிய வரலாறு இன்னொரு பக்கம், திரும்பிய திசையெல்லாம் தேனி போல சுறுசுறுப்பாக ஓடக்கூடிய உழைப்பாளிகள் ஒரு பக்கம். இத்தனை நாட்களாக கொங்கு மண்டலம் என்று சொன்னால் அங்கு பாசம் இருந்தது, நேசம் இருந்தது, பண்பு இருந்தது. இந்த நாள் முதல் கொங்கு மண்டலமே தளபதி மண்டலமாக பெயர் மாற்றம் பூண்டிருக்கிறது. இந்த கொங்கு மண்டலத்தில் இருந்து அன்று ஒரு ஈரோட்டு கிழவர் வந்தார், தமிழ்நாட்டின் திசை மாறியது. இன்று இதே கொங்கு மண்டலத்திற்கு மக்கள் கடலில் நீந்தி நீந்தி இதோ உங்கள் முன்னால் பேசுவதற்காக உங்கள் அண்ணன், உங்கள் தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளை வெற்றி தலைவர் வருகிறார்.
Thank you, thank you, thank you, thank you, thank you. Thank you, thank you, thank you. கோவைனாலும் கொங்கு பகுதினாலும் இந்த மண்ணோட மக்களோட மரியாதை தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும். என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய கோவை மக்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம், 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 வணக்கம். இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறை, பேர் தான் பயிற்சி பட்டறை, ஆனால் இங்கே ஏதோ வேற ஏதோ ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கு. ஓகே, இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மீட் அப்படின்னாலே இது ஓட்டு சம்பந்தப்பட்டதாக தானே இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓட்டுக்காக மட்டுமே நடக்கிற ஒரு மீட்டு கிடையாது. என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம தேர்தல் அரசியலில் தானே இருக்கோம், இவர் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அதில் தப்பு இல்லை. ஏன்னா ஆட்சி அதிகாரம்னாலே அது ஓட்டு சம்மந்தப்பட்டது தானே, இல்லைன்னு சொல்லலை. பட் நம்ம ஆட்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இது வரைக்கும் பண்ண மாதிரிலாம் நாம் பண்ண போகிறதில்லை. ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதே மக்களுக்காக தான், மக்களோட நலனுக்காக தான். இந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் பயிற்சி பட்டறையில் மக்கள்கிட்ட இருந்து எப்படி நம்ம ஓட்டு வாங்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி மட்டுமே பேச போகிற ஒரு பயிற்சி பட்டறை கிடையாது. அஃப்கோர்ஸ் அது முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதையும் தாண்டி மக்களோட நாம் எப்படி கனெக்டடாக இருக்க போகிறோம், மக்களோட மக்களாக எப்படி ஒன்றிணைய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான், மெயினாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த பயிற்சி பட்டறை. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருக்கலாம், போயிருக்கலாம், நிறைய பொய்களை சொல்லியிருக்கலாம், மக்களை ஏமாத்திருக்கலாம், இதெல்லாம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பழைய கதை, அதுக்கெல்லாம் நான் இங்கே வரல. இனிமே அதெல்லாம் நடக்காது, நடக்க விட போகிறதும் கிடையாது. நம்ம கட்சி மேலே மக்கள்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வர போகிறதே தேர்தல் களப்பணியில் பூத் லெவல் ஏஜென்ட்ஸான நீங்கள் தான். நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போர் வீரனுக்கும் சமம்.
நம்ம ஏன் வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம், எப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை அமைக்க போறோங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க. கண்டிப்பாக கேட்பாங்க, உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு, உங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்குன்னு கேட்பாங்க. ஆனால் நீங்கள் யாரு, நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும். நம்மக்கிட்ட என்ன இல்லை, மனசில் நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு, லட்சியம் இருக்கு, உழைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, பேசுறதுக்கு உண்மை இருக்கு, செயல்படுறதுக்கு திறமை இருக்கு, அர்ப்பணிப்பு குணம் இருக்கு, களம் ரெடியா இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்? போய் கலக்குங்க, கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தலைவர் களத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். காலம் உங்கள் மூலமாக வெற்றியை கட்டாயமாக TVKக்கு தரும் என்பது நிதர்சனமான உண்மை என்பதை கூறிக்கொண்டு நாம் பயிற்சி பட்டறை அமர்வுக்குள் செல்ல இருக்கிறோம். இந்த பயிற்சி பட்டறை என்பது தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்குச்சாவடி முகவர்களுக்கான கொங்கு மண்டலத்தில் நடைபெறக்கூடிய முதல் கருத்தரங்கம், முதல் பயிற்சி பட்டறை. இதில் உங்களோடு சேர்ந்து நம்முடைய வெற்றி தலைவரும் அமர்ந்து இந்த பயிற்சி பட்டறையில் பங்கெடுக்க போகிறார் என்பதை பாசத்தோடு, வாஞ்சையோடு, பெருமையோடு நான் சொல்லிக் கொள்கிறேன். மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கீழே அமர்ந்து பயிற்சி